Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். 32 வயசாச்சு, எங்க வீட்டு பையன் இருக்கான், இன்னும் கல்யாணம் ஆகல. 28 வயசாச்சு என் பொண்ணுக்கு. ஜாதகம் பார்க்கிற கல்யாண தடை நிறைய இருக்கு. பையனுக்கும் தடை இருக்கு, பெண்ணிற்கும் இருக்கு தடை. பொண்ணு நன்னா படிச்சிருக்கா, படிச்சதுக்கு ஏத்த மாப்பிள்ளை கிடைக்கணும். அதுவும் நான் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், கிடைக்கல. என்னென்னவோ மேட்ரிமோனியல் போயிட்டேன், எங்கெங்கெல்லாம் போயாச்சு, இன்னமும் கிடைக்கல. சரி, என் பையன் ஃபாரின்ல இருக்கான், நிறைய சம்பளம் வாங்குறான், ஆனா பொண்ணு கிடைக்கல. அவன் என்ன சொல்றான், என்னுடைய பையன் என்ன சொல்றான்னா, பொண்ணு இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, என் கூட ஃபாரின்ல வாழணுங்கிறான். அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க யாரும். இந்த கல்யாணம்னு எடுத்தா ஏகப்பட்ட தடங்கள் வருதுங்க. என்னடான்னு சொல்லி ஜோசியர்கிட்ட எடுத்துட்டு போனா ராகுக்கு அது தோஷம் இருக்கு, மாந்தி தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு ஏகப்பட்ட தோஷத்தை கால்குலேட் பண்ணிட்டார். இந்த தோஷமெல்லாம் தோஷ பரிகாரம் செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். உங்க வீட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகும். இடையில செவ்வாய் தோஷத்தை கொண்டு வருவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தா பித்ருக்கள் தோஷம் வந்து சேரும். அப்புறம் பார்த்தா பெண் பாவம் வந்து சேரும். இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவை கலந்து ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. 32 லிஸ்ட் இருக்கும். அந்த மாவட்டத்துக்கு 1 point, 2 point, 3 point, 4 point, 5 point, அது மாதிரி அப்படியே ஓடும். எல்லாத்தையும் வச்சு இந்த தோஷமெல்லாம் நிவாரணம் செய்தாதான் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம அந்த லிஸ்ட்டை பார்த்து மலப்பா போய் அப்படியே உட்காந்துருவோம். ஆஹா, இதெல்லாம் நான் என்னைக்கு செஞ்சு என்னுடைய பையனுக்கு கல்யாணம் ஆறது, என்னைக்கு செஞ்சு என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆறது, நான் என்ன பண்றது? இடியாக இடிந்து போய் உட்கார்ந்தவர் நிறைய பேர். அதுக்கு எல்லாமே ஒரு சுருக்கமான பரிகாரம் சொல்லுகிறேன். அனைத்து தோஷத்தையும் களையக்கூடிய ஒரு தெய்வம் யாரு தெரியுமா? சாக்ஷாத் மகாலட்சுமி தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கருணை உள்ளம் கொண்டவன் யாருன்னா கருணாகரன் என்கிற பெருமாள். ஆனா கருணையே கண்கள்ல வச்சிருக்கிறவன் யாருன்னா மகாலட்சுமி தாயார் தான். எந்த தாயார் வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு தாயாருக்கு பேர் இருக்கும் இல்லையா? தாயார் உங்களுக்கே இது தெரியுமே. அம்மா அப்படின்னா அது ஒரு பெரிய சொந்தம் இல்ல.
நமக்கு வயித்த வலிக்குது, ஏதோ ஒண்ணு வலிக்குது, நேர வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுல போயிட்டு அம்மாவோட மடியில போய் ஒரு 10 நிமிஷம் படுத்தா அம்மா சொல்ல, ஒண்ணும் இல்லடா உனக்கு, நல்லா இருக்கடா, ஒன்னும் வயித்த வலியெல்லாம் தானா சரியா போயிடும்பா. அவளுடைய வார்த்தைகள் நம்மளுடைய காதுல ஒலிச்சாலே போதுங்க, அந்த வயித்த வலி எங்க பறந்து போச்சுன்னே தெரியாது. நமக்கு அந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கிறவ தான் தாய். அப்போ இந்த தாயே அப்படி சொல்லும் பொழுது நம்ம நேர போறோம், அம்மா தாயே, மகாலட்சுமி தாயே, இவ்வளவு தோஷங்கள்னு அந்த ஜோசியர் எழுதி கொடுத்துட்டார். இந்த தோஷத்தை கழிக்க என்னைக்கு கழிச்சு என் பொண்ணுக்கோ என் பிள்ளைக்கோ கல்யாணம் ஆறது? ஏற்கனவே 32 வயசாச்சு, எப்ப கல்யாணம் நடக்கும் தெரியாது, நான் எப்ப போய் இந்த தோஷத்தை கழிப்பேன் தெரியாது. என்னடா என் பையன் என்னடாப்பா, ஒண்ணு வேணாம்ப்பா, எல்லாம் முடிச்சாச்சுப்பா, கம்முன்னு இரு, கல்யாணம் ஆனா ஆகட்டும் ஆவாட்டி போட்டும் போ. ஏன் விரக்தி ஆயிடுத்து. தோஷங்களுக்கு அந்த தோஷம் இந்த தோஷம்னு ஓடி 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 போய் கழிச்சு ஒன்னும் செட் ஆகல, ரொம்ப டென்ஷன். அடுத்தது அந்த பொண்ணு, ஏன்பா நீ ஒன்னும் இல்லப்பா, எனக்கு தோஷமும் இல்லை கீஷமும் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போட்டு, எனக்குன்னு ஒருத்தன் எப்ப வரானோ அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு வாழ்க்கையை வெறுத்து போனவங்க இருக்கீங்களா? எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பரிகாரம் நான் சொல்றேன், ஒரே ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்க கரெக்டா செய்யுங்க, கல்யாணம் சுபமஸ்து சீக்கிரம். ரைட்டுங்களா? என்ன பரிகாரம், எப்படி பண்ணணும், அவ்வளவுதான். 9 வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க கையில. என்ன பண்ணணும்னா 21 நெல்லிக்காய், அறநெல்லி இல்ல முழு நெல்லிக்காய். அந்த முழு நெல்லிக்காய் 21 நெல்லிக்காவை ஒரு ஊசி நூல் எடுத்து பூ போல கோத்துருங்க. கோத்து மாலையா கட்டுங்க. மாலையா செவ்வாய்க்கிழமை மாலையா கட்டுங்க. எப்ப கட்டணும்னா காலையில குளிச்சொன்ன செய்யணும். யார் செய்யணும்? ஒண்ணு கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய பெண் செய்யலாம், கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய ஆண் செய்யலாம். இல்ல நாங்கெல்லாம் வேலைக்கு போறவங்க எங்களால செய்ய முடியாதுன்னா அம்மா செய்யலாம். அம்மாவும் வேலைக்கு போறாங்கன்னா அப்பா செய்யலாம். 4 பேரும் வேலைக்கு போனீங்கன்னா யாராவது ஒருத்தர் செஞ்சுதான் ஆகணும். ரைட்டுங்களா? இது மாலையாக கூட ஏதாவது நீங்க சாத்தணுங்கிற அவசியம் இல்லை. உங்க அம்மா யாரு ஃப்ரீயா இருக்கீங்களோ அவங்க கொண்டு வந்து சாத்தணும். அதனால அக்கம் பக்கத்து வீட்டுல கொடுக்காதீங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் நிச்சயமா இதை கொண்டு வந்து 2 பேருடைய பேரை சொல்லி சங்கல்பம் எடுக்கணும். அர்ச்சனை வேண்டாம், அர்ச்சனை வேண்டாம். 9 வாரம் அதாவது எத்தனை இது சொல்லிடுறேன், 11ல இருந்து ஆரம்பிக்கலாம். 11, 21, 51. இவ்வளவுதான் கணக்கு. இந்த 3 கணக்குல ஏதாவது ஒரு கணக்கை எடுத்துட்டு, இப்போ ஃபர்ஸ்ட் வாரம் நான் வந்து 21 ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னா 9 வாரம் முடிகிற வரைக்கும் 21 தான். ஃபர்ஸ்ட் எத்தனை நெல்லிக்காவை கொண்டு போய் மாலையாக கோற்று கொடுக்கிறீர்களோ அதுதான் இந்த பரிகாரம் முடிகிற வரைக்கும் போகணும். 9வது வாரம் நீங்க முழுசா சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்ப சங்கல்பம் மட்டும் எடுத்துக்கோங்க, அர்ச்சனை தேவையில்லை. யார் பேருக்கு கொண்டு போய் சாத்திரமோ அவங்க அப்பாவோ அம்மாவோ கொண்டு போய் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துட்டு வந்துடலாம். 9 வாரம் எடுக்கணும். அந்த 9 வாரமும் யார் போய் அந்த மாலையை சாத்துறாங்களோ, யாரு அம்மா போறாங்களா அப்பா போறாங்களா நீங்களே போறீங்களா, ஒரே ஒரு நிமிஷம் 2 கைகளையும் கூப்பி அந்த தாயார்கிட்ட மனசார உருகுங்க. சீக்கிரமா ஒரு கல்யாணம் ஆகணும். சீக்கிரமா ஒரு கல்யாணம் ஆனா ஒரு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், அம்மா அப்பாவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு வச்சு நல்லா வேண்டிக்கோங்க தாயார. இத 9 வாரம் நீங்க இந்த நெல்லிக்காய் பரிகாரத்தை செஞ்சுட்டே இருங்க. செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. அடுத்து சாயங்காலம் பண்ணலாமா? சாயங்காலம் கண்டிப்பா பண்ணலாம். 7:30 மணிக்குள்ள நீங்க செஞ்சிடணும். இதை 7:30 மணிக்குள்ள பண்ணிடணும். 9 வாரம் செய்யணும். கன்சிஸ்டன்சியா 9 வாரம் சேர்ந்து செய்யுங்க. ஒருவேளை அம்மா தான் கூத்து கொடுக்குறாங்க, அம்மாக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, நான் அந்த நடுவுல ஒரு நாள் விட்டு போச்சுன்னா கவலைப்படாதீங்க. நீங்க அந்த ஒரு நாள் கத்துக்கிட்டு செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டா? இதை செய்ய செய்ய நிச்சயமா நீங்க எல்லா தோஷங்களும் விலகி உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா நம்பிக்கை இருந்தாதான் செய்யணும். நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு நம்பிக்கையே இல்லை, எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, நான் ஏன் செய்யணுங்கிற விஷயத்த நீங்க வர வேண்டாம். நம்பிக்கை செய்யாதீங்க, வேண்டாம், விட்டுருங்க. ஆனா ஆனபோது ஆகட்டும், வேண்டாம் செய்யுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.